என் அன்பு பிள்ளையே, வாழ்க்கையில் உனக்கு ஏன் தைரியம் என்பது இல்லாமல் எதற்கெடுத்தாலும் இப்படி புலம்பிக் கொண்டே இருக்கின்றா? எதற்கெடுத்தாலும் பயம், எதற்கெடுத்தாலும் இது அப்படியாகிவிடுமோ என்ற எதிர்மறை எண்ணம் அது உன்னை தடுமாற வைக்கின்றது. பின்னே எடுத்து வைக்கும் அடி தவறில்லை குழந்தையே. ஆனால் அது விவேகமிக்க பின் அடிகள் என்றால் அதில் உன் சாதுரியம் இருக்கின்றது என்று பெருமைப்படுவேன். ஆனால் நீயே உன்னால் முடியும் என்ற விஷயத்தில் பயந்து தயங்கி இது வராது என்ற பின்னே செல்கின்றா. அப்போது உன் தலையில் ஒரு கொட்டு வைக்கலாம் என்று தோன்றும் எனக்கு. ஏன் குழந்தையே, சாதிக்க வேண்டும் என்ற எண்ணத்தை உனக்குள்ளேயே மறைத்து வைத்திருக்கின்றார். ஒளியை வெளிக்கண்களுக்கு படாமல் மறைத்து வைக்க முடியாது. அது உள்ளே எரிந்து கொண்டு இருந்தால் அதன் புகைச்சல் தான் உன் மன அழுத்தம். உன் ஒளி என்பது பேரொளியாய் வெளியில் சுடராக தெரிய வேண்டும். அதை உனக்கு நான் உன் saiappa செய்வேன். அங்கு வெளிச்சத்தின் வெளிச்சமாய் நீ இருக்கவே சிறு சிறு இருட்டுக்களை உனக்கு காண்பிக்கின்றேன். அதில் உனக்கு பாதிப்பு இல்லாமல் நான் காப்பாற்றுவேன். மனவேதனை அடையாதே. நீ என் மடியில் அமர்ந்திருக்கும் பிள்ளை. உன் தலையில் நிச்சய மகுடத்தை சூடுவேன். இது உன் தந்தையின் சத்திய வாக்கு குழந்தையே. உன் கண்களுக்கு தெரியவில்லை என்பதால் உன்னை விட்டு தூரமாய் நிற்கின்றேன் என்று நினைக்கின்றா. உன் அழுகையை பார்த்துவிட்டு எப்படி நான் அப்படி நிற்பேன்? என் உயிரல்லவா நீ? உன் துன்பங்கள் நிலையில்லாத ஒன்று. ஆனால் அது தொடர்கின்றது என்று வருந்தாதே. வாழ்க்கை பாடம் அனுபவத்திலிருந்தும் துன்பத்திலிருந்தும் பெறப்படுகிறது. நீ எதற்கும் கலங்காதே. உன்னை தாங்கி நிற்கும் தூணாய் நான் உன் saiappa உன்னிடத்தில் என்றும் நிற்பேன். நீ உன்னில் பார்க்கும் அனைத்துமாய் அகிலத்தின் ரூபமாய் நான் உனக்கு துணையிருப்பேன். நீ ஜெயமாக எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் மகிழ்ச்சியாக வாழ்வாய். உனக்குள் பல திறமைகள் இருக்கின்றது தங்கமே. ஆனால் அது தெரியாமல் உன்னை ஒதுக்குகிறார்கள். இந்த உலகத்தில் எவரும் எதையும் தெரிந்து கொண்டு வரவில்லை. அவர்களுடைய திறமைத்தான் அவர்களை மாற்றுகிறது. தோற்றுப்போ, தவறில்லை. தோற்றுப்போன கவலையில் வேகமாக ஓடி வருவாய். ஜெயிக்க நினைத்தவனுக்கு முன்பாக புரிந்து கொள். எத்தனை தடவை தோற்றாலும் விழுந்துவிட மாட்டார். உன்னை நீ உணர்ந்து கொள். சாதிக்கப் போகின்றாய். அதற்கான காலமும் வந்துவிட்டது. அதற்கான வழிமுறைகள் காத்து கொண்டிருக்கின்றன. எதற்கும் ஒரு அனுபவம் வேண்டாமா என்று யூகிக்க நினைப்பாய். தேவையில்லை. உனது திறமை மீது நம்பிக்கை வை. நீ கண்ட கனவின் மீது நம்பிக்கை வை. உனது லட்சியத்தை அடைய எத்தனை தடவைகள் தோற்றாலும் எத்தனை தடைகள் வந்தாலும் உன்னை இழிவாக பேசினாலும் தளர்ந்து போகாதே. அனைத்தும் நன்மைக்கே என்பதை நம்பு.
கீழே விழுந்தாலும் எழுந்து ஓடத் தொடங்கு. வெற்றி உனக்காக காத்து கொண்டிருக்கின்றது தங்கமே. உனது கனவு விரைவில் பூர்த்தியாகும். உனது எண்ணங்கள் நிறைவேறும். உன்னை தேடி அதிர்ஷ்டம் வரும் நேரம் இது. இது தெரியாமல் கவலையோடு இருக்கின்றா. நம்பிக்கையோடு இரு தங்கமே. நம்பிக்கைத்தான் வாழ்க்கை. உனது அனைத்து கஷ்டங்களுக்கும் கூடிய விரைவில் ஒரு தீர்வு கிடைக்கப் போகின்றது. ஏதேனும் ஒரு வடிவில் அதற்கான பதிலை நீ உணர்வா. சந்தோஷமாக இரு தங்கமே. அனைத்தும் ஜெயமாக முடியும். வாழ்க்கையில் மாற்றம் காண வேண்டுமானால் உன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும். உனக்கான கதவுகள் அனைத்தையும் திறப்பேன். என் மீது உனக்குள்ள நம்பிக்கை என்றும் வீண் போகாது குழந்தையே. இழந்தது எதுவாகினும் அதைவிட சிறந்தது உனக்கு கிடைக்கும். கிடைக்க செய்வேன். உனது கண்ணீர் ஆனந்த கண்ணீராக மாறும். விதி என்று நீ எதையும் விட்டுவிடாதே. தொடர்ந்து போராடு. உன் saiappa உன்னோடு நான் இருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் உனக்காக யார் இருக்கின்றார்கள் என்று யோசிப்பதை விட உன்னை மட்டுமே நம்பி யார் இருக்கின்றார்கள் என்பதை யோசி. உன்னுடைய வாழ்க்கை மாறும். உன் முன்னேற்றம் கண்டு வியப்பவர்கள் மத்தியில் உன்னை நிறைந்த மனதுடன் வாழ வைப்பேன். நீ எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் நான் எப்படி உன் வாழ்க்கையில் வந்து உன்னை ஆசிர்வதித்தேன் என்பதை நினைவில் கொள். உன் கண்களை மூடிக்கொண்டு உன் இக்கட்டான சூழ்நிலையில் நான் செய்த அதிசயங்களை மீண்டும் அனுபவி. என்னுடைய அதிசயங்களையும் என் பிரசன்னத்தையும் நீ நினைவு கூறும்போது உன் ஆன்மா மகிழ்ச்சியுடன் கண்ணீருடன் அமைதியையும் நம்பிக்கையையும் பெறட்டும். மேலும் உன் பிரச்சனைகளை தீர்க்க நீ நம்ப முடியாத சக்தியை பெறுவாய். உன்னை சோதித்தேன். அதன் பிறகு உனக்கு வேண்டியதை கொடுத்தேன். உனக்கு வேண்டியதை தருகிறேன். கோபத்தை தவிர்த்துவிடு. தலைக்கு ஏறிவிட்டால் அடக்குவது கடினம் தங்கமே. நிதானமாக முடிவெடுத்து செயல்படு. எனது அனுமதியின்றி எதுவும் நடக்காது. எனது அனுமதியின்றி நீ செய்து கொண்டிருக்கும் பணி எதுவாக இருப்பினும் அதில் இருந்து நீயாக விலக நினைக்காதே. தேவையில்லாமல் உன்னை குழப்பிக் கொள்ளாதே. என்னை கேட்காமல் எந்த முடிவும் அவசர அவசரமாக எடுக்க வேண்டாம். அனைத்தையும் நான் அறிவேன் தங்கமே. எல்லாம் நன்மைக்கே. எனது நாமத்தை உச்சரித்துக் கொண்டே இரு. நான் இன்றும் நீ இருக்கும் திசையில் அவதரித்துக் கொண்டே இருக்கின்றேன். எவர் நினைத்தாலும் தடுக்க முடியாது. எல்லா இடத்திலும் ஜீவித்துக் கொண்டிருக்கின்றேன். உன் மனதை ஒருநிலைப்படுத்து. உன்னை நீ மாற்றிக்கொள்ள பழகு. உனது கர்ம பலன்கள் அனைத்தும் விலகிவிட்டது குழந்தையே. நீ செய்த பாவங்கள் அனைத்தையும் போக்கிவிட்டேன். படிப்படியாக அனைத்தும் உன்னை விட்டு விலகிவிடும். விரும்பிய வாழ்க்கையை நீ வாழப் போகின்றாய். அனைவரும் வியக்கும் வகையில் உயர்ந்த நிலைக்கு வரப்போகின்றாய். காத்திரு, நான் உன்னை கைவிட மாட்டேன். உனது விழிகள் திறந்து பார்க்கும் போது உனக்கு முன்பு நான் அமர்ந்திருப்பதை காண்பாய்.
ஆனந்தமாக மகிழ்ச்சியாக நீ இருப்பாய். அதுவரை பொறுமையோடு இரு. உன் saiappa நான் இருக்கின்றேன். கோபம், பேராசை, காமம், தவறான எண்ணம், அகங்காரம், பொறாமை என்கின்ற இந்த 6 எதிரிகளிடமும் நீ எப்போது மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். பேரானந்தத்தை நீ அடைய இந்த 6 எதிரிகளிடமும் போராடு. நிச்சயமாக நான் அதற்கு உனக்கு உதவுவேன். என்னை நம்பு. மனதில் ஏதேதோ கோரிக்கைகளை வைத்துக் கொண்டு என்னை ஆராதிக்கின்றா. அந்த கோரிக்கைகளின் நன்மை தீமைகள் உனக்கு தெரியாது. நிறைவேற வேண்டும் என்ற ஆவல் மட்டுமே உன்னிடம் இருக்கின்றது. உனக்கு நன்மை பயக்கும் கோரிக்கைகளை நான் நிச்சயமாக நிறைவேற்றித் தருவேன். கெடுதல் என்றால் உன் பக்கத்தில் கூட வரவிட மாட்டேன். உன்னை வீழ்த்தி பார்க்க ஆசைப்படுபவர்கள் மத்தியில் உன்னை பாதுகாத்து உன்னை நிச்சயம் அனைத்திலும் வெற்றி பெற செய்வேன். என் அனுமதி இல்லாமல் உன்னை துன்புறுத்தி பார்க்க ஆசைப்படுபவன் என்னை துன்புறுத்தி பார்ப்பதற்கு சமம். நான் உன்னுடன் இருக்கையில் எதற்காகவும் கடுகளவு கூட ஒரு நாளும் கலங்காதே. அப்பா நான் இருக்கின்றேன். பொறுமையாக இரு. அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்வேன். என்னை நம்பி என்னிடத்தில் ஐக்கியமாகிவிடு. உனக்கு வேண்டியதை செய்ய உனது தந்தையாகிய நான் காத்து கொண்டிருக்கின்றேன். யாருக்குத்தான் கஷ்டங்கள் இல்லை குழந்தையே? யாருக்குத்தான் துன்பங்கள் இல்லை? கர்ம பலன்களின் ஆதிக்கம், சூழ்நிலைகளில் மாறுதல் ஏற்படும் போதும் நீ நெடுங்காலமாக விரும்பிய எண்ணங்கள் பல வருடங்கள் தள்ளி போகும் சூழ்நிலைக்கு தள்ளப்படுகின்றோம். ஏன்? எதனால்? எதற்காக? ஒரு மாற்றம் ஏற்படுவதற்காக, அதற்கு உன்னை தயார் செய்வதற்காக என்று அர்த்தம். பொறுத்திரு, காத்திரு. அனைத்தும் நல்லதாக நடக்கப் போகிறது. உன்னை விட்டு கெட்ட விஷயங்கள் அனைத்தும் அகலப் போகின்றது. நிச்சயம் ஒரு நாள் உன்னை உயர்ந்த நிலைக்கு கொண்டு வருவேன். எவ்வளவு தூரம் சென்றிருந்தாலும் உன்னை இழுத்து கொண்டு வந்து எனது இரு உள்ளங்கைகளில் வைத்து பொக்கிஷம் போல பாதுகாப்பேன் தங்கமே. துயரங்களை தருகின்ற நான் அதிலிருந்து எப்படி வெளியே வருவது என்ற போதனைகளையும் உனக்கு வழங்குவேன். நான் இருக்கின்ற நிழலாக என்றும் உனக்காக நீ செல்லும் இடமெல்லாம் கலங்காதே. உன் அருகிலேயே தான் உன் saiappa நான் இருக்கின்றேன். தாளிடப்பட்ட கதவுகள் என் நுழைவை தடுத்துவிட முடியாது குழந்தையே. நீ நிச்சயம் வெற்றி காண்பா. உன் வாழ்க்கையில் அற்புதங்களும் அதிசயங்களும் நடக்கும் நேரம் இது. நீ வெளியில் செல்லும் முன்பு என்னிடம் சொல்லிவிட்டு செல். நீ செல்லும் முன்பாக அந்த இடத்திற்கு நான் சென்று உன் வேலையை நல்லபடியாக முடித்துக் கொடுப்பேன். உண்மைக்கு மகத்தான சக்தி உண்டு. அதை எவராலும் மாற்றிடவோ மறைத்திடவோ இயலாது. உண்மையை அழிக்கும் சக்தி இங்கு எவருக்கும் இல்லை தங்கமே. உனக்கென்று நான் உன் கனவில் வந்து சொன்னதுதான் நடக்கும். மற்றவர்கள் அதை மாற்ற நினைத்தால் நான் எப்படி அதற்கு அனுமதிப்பேன்? என் பிடியில் நீ இருக்கும் வரை உனக்கு எந்த தொந்தரவு வந்தாலும் நான் உனக்கு கூறிய வார்த்தையை என்றும் காப்பாற்றுவேன். அதனால் நீ உன்னை சுற்றி இருக்கும் நிகழ்வுகளைப் பற்றி நினைக்காமல் நான் சொன்ன வார்த்தைகள் மீது நம்பிக்கையுடன் இரு. இன்று நீ எதை எதிர்பார்த்தாயோ அதை நல்லபடியாக நான் நடத்தித் தருவேன்.
சுக்கிர திசை அடித்து விபரீத ராஜயோகம் உன்னை தேடி வரப்போகின்றது. இனி மகிழ்ச்சியான வாழ்க்கையை ஏன் துணையோடு நீ வாழப் போகின்றா? கலங்காதே தங்கமே. அஷ்டலக்ஷ்மிகளும் உன் வீட்டில் வாசம் செய்வர். செல்வ மழை பொழிந்தபடி இருக்கும். எதற்குமே கலங்காதே. உன் கடன் பிரச்சனைகள் அனைத்தும் தீரும் நேரத்தை நீ தொட்டுவிட்டா. இனி கலங்காமல் மகிழ்ச்சியோடு இரு. காலங்கள் கடந்து போகலாம், காயங்களும் மறைந்து போகலாம். ஆனால் என் மீது நீ கொண்ட பக்தி மட்டும் உன் மனதில் என்றும் மாறாது குழந்தையே. உன் கடந்த காலத்தை பற்றியோ உன் தற்போதைய நிலைமை பற்றியோ சிறிதும் கவலை கொள்ளாதே. காலங்கள் மாறும், நான் மாற்றுவேன். வாழ்வில் நீ நினைத்து பார்க்காத வளமான வாழ்வை நீ வாழப் போகின்றா. நீ கடந்த கடக்கும் பாதைகள் யாவும் உன் வாழ்வை மேம்படுத்தவே. நான் இருப்பேன் என்றும் உனக்கு நிழலாக. கலங்காதே. உனையின்றி வாழ்வில் துணை ஏதும் இல்லை. நீயே நித்தியம், நீயே சத்தியம். என் கர்ம வினைகளை அகற்றி நல்வாழ்வை தந்திடுமையா saiappa என்று என்னையே வணங்கி நிற்கும் என் பிள்ளையை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். சந்தோஷமான விஷயம் ஒன்று உனக்காக காத்து கொண்டிருக்கின்றது தங்கமே. மகிழ்ச்சியை ஆள தயாராக இரு. உன் லட்சியம் நிறைவேறப் போகின்றது. இனி அனைத்தும் சுபமாக நடக்கும். நீ விரும்பிய சிலவற்றை நான் கொடுக்காததற்கு காரணம் நீ தகுதி இல்லாதவன் என அர்த்தமில்லை. அதைவிட சிறந்த ஒன்றிற்கு உன்னை தகுதிப்படுத்தத்தான். இன்பத்தில் வாழ்க்கையை ரசித்துக்கொள், துன்பத்தில் வாழ்க்கையை கற்றுக்கொள். தினம் ஒரு புது நாள் கொடுக்கின்றேன். நீ ஏன் பழைய கவலைகளையே சுமக்கின்றா? நாள்காட்டியைப் போல் கவலையை கிழித்து வீசு. ஒவ்வொரு நாளையும் புதிதாய் துவங்கு. உனக்கான விடியல் வெகு தூரம் இல்லை. எதையும் எதிர்கொள். எதுவும் உன்னால் முடியும். ஏனென்றால் நீ சாயியின் பிள்ளை. இது எனக்கு ஏன் நடக்கின்றது என்பதற்கு பதிலாக இது நமக்கு என்ன கற்பிக்கின்றது என யோசி. எல்லாம் மாறத் துவங்கும் குழந்தையே. பணிவை விட சிறந்த பண்பு வேறு எதுவும் இல்லை. துணிவை விட சிறந்த ஆயுதம் வேறேதும் இல்லை. சோதனை அதிகமாக இருந்தால் சுகம் பெரிய அளவில் வரப்போகின்றது என்று அர்த்தம். கவலை கொள்ளாதே, உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். என் தங்கமே, நீ என்றும் என் அருளும் ஆசியும் பெற்ற என் செல்ல குழந்தை. நானே கதியென்று வாழ்கின்றா. பின் ஏன் இந்த அழுகை, மனக்குழப்பம்? உனக்கு வாழ்வில் சில ஏமாற்றங்களை தருகின்றேன் என்றால் அதில் உனக்கு நன்மை உள்ளது என்பதை முதலில் நன்கு உணர்ந்து கொள். அமைதிக்குள். நிலையான நிம்மதியை பெறப்போகின்றா. பிரச்சனைக்குரிய தீர்வாக இன்று உன்னை காண உன் இல்லம் தேடி வருகின்றேன். தீர்ப்பை திருத்தி அமைப்பேன். என் மீது நம்பிக்கை வைத்து காத்திரு. நான் வாக்குறுதி கொடுக்கின்றேன் உனக்கு. நீ உயர்ந்த இலக்கை அடைவா. உன்னை என்னால் மட்டுமே உயர்த்த முடியும். என் வார்த்தைகளை நம்பு. உனக்கு ஒரு பாதையை காண்பித்து நானே உன் கரம் பிடித்து வழிநடத்தி என்றும் உன் துணையிருப்பேன். இனி உன் வாழ்வில் கஷ்டங்கள் விலகி நீ சந்தோஷமாகவும் சிறப்பாகவும் இருப்பாய். இது எனது அருளுடன் கூடிய ஆசிர்வாதங்கள் உனக்கு. உன் வாழ்க்கையில் நான் உன் அன்பிற்கு தகுதியானவர்களை அனுப்புவேன். அதுவரை சற்றே பொறுமையாயிரு. என்னிடம் வந்த பின் நீ அழலாமா? உனக்கு ஆறுதலும் நானே, நல்ல மாறுதலும் நானே. யாரையும் திட்டாதே, சாபமிடாதே, கெடுதல் நினைக்காதே. நீ எதை செய்கின்றாயோ அதுவே உன்னை வந்து சேரும். நீ மனம் வருந்தினாலே போதும், உனக்கு பாதிப்பை தந்தவர்களுக்கான தண்டனை கிடைத்தே தீரும். இதுவே பிரபஞ்ச நீதி. நேர்மையாக நடந்து அதன் பலனை பெறாத பொழுது தர்மம் தோற்பது போல தெரியலாம். ஆனால் என்றாவது ஒரு நாள் சூழ்நிலை மாறும் குழந்தையே. ஆடியவர் அடங்கும் நேரம் வரும். அன்று தர்மத்தின் கரத்தில் இருந்து எவரும் தப்ப முடியாது. அமைதியாக காத்திரு, பதற்றமடையாதே. நான் உன் வேண்டுதல்களை கேட்டுவிட்டேன். அவை அனைத்தையும் நான் நிறைவேற்றித் தருவேன். இப்போது உனக்கிருக்கும் அனைத்து கஷ்டமும் நிரந்தரமில்லாதவை. கவலை வேண்டாம் தங்கமே. விரைவில் உன் நிலை மாறும். நான் மாற்றுவேன். என்னை நோக்கி நீ வேண்டுதல் செய்ய துவங்கிய அந்த நேரத்திலேயே உனக்கு பதில் தரும் வேலையை நான் துவங்கிவிட்டேன் என்பதையும், அதனால் தான் நீ சோதனைகளை அனுபவிக்கின்றாய் என்பதையும் உனக்கு பல முறை அறிவுறுத்தி இருக்கின்றேன். இப்போது அதை நினைவுபடுத்துகின்றேன். என் மேல் பூரண நம்பிக்கை வைத்து பொறுமையோடு இரு. உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன் குழந்தையே. கலங்காதிரு. சோதனை மற்றும் துயரங்களை மட்டும் சந்தித்த உன் வாழ்க்கை நிச்சயம் மகிழ்ச்சியாக மாறும். உன்னை வளர்ச்சி அடைய செய்வேன். தேடி தேடி சென்று அன்பை திணிக்காதே. அது அவர்களுக்கு திகட்டிவிடும். அன்பு கூட மருந்தளவு இருந்தால்தான் மதிப்பு குழந்தையே. எப்படி முன்னேறப் போகின்றோம் என்று கவலைப்படாதே. விரைவில் உனக்கு மாறுதல்கள் ஏற்படப் போகின்றது. உன் வாழ்வில் அனைத்து மங்களங்களும் உண்டாகப் போகின்றது. உன் இல்லத்தில் நான் இருக்கின்றேன். இனி உனக்கு எந்த குறையும் இருக்காது. உன் கடமையை செய். நடப்பதெல்லாம் நன்மையாகவே நடக்கும். என் வைரமே, உனக்கென்று எதையும் வேண்டாதே. உனக்கு என்ன தேவை என்று உன்னை விட உன் saiappa நான் நன்கு அறிவேன். எப்பொழுது தேவை என்றும் நான் அறிவேன் தங்கமே. கலங்காதே. என்னை வணங்கி நீ வெளியே கிளம்பி பார். நீ வெளியே பார்க்கும் திசையெல்லாம் உன் saiappa நான் உனக்கு காட்சி தருவேன். இது சத்தியமான உண்மை. உன் வாழ்க்கை அற்புதங்கள் நிறைந்ததாக விரைவில் மாறும் என்று நான் உறுதியளிக்கின்றேன். நிம்மதியாக இரு குழந்தையே. நினைத்தவுடன் எந்த காரியமும் நடந்து விடுவதில்லை. அதற்கான நேர காலம் வரும்போது தான் நடக்கும். உன் பிரார்த்தனைகளை என்னிடம் வைத்துவிட்டாய் அல்லவா? உனக்கான நல்ல நேரத்தை விரைவில் நான் அளிப்பேன். அதுவரை சற்றே பொறுமையாயிரு. உன் saiappa என்னை நினைத்திரு. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்று முன்னினைவில் உன் saiappa.